சிவாகம வித்யாபீடத்தின் குருமுதல்வர் திருவீழை வீழி மிழலை மாமா அவர்கள், கல்யாண சுந்தர குருக்கள் சிவாச்சாரியார். ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். பிள்ளைகள்லாம் வேதம் சொல்கிற அற்புதமான அந்த ஊர்லேருந்து வந்திருக்கார். அவர் நமக்கு இப்போ ஆசிரியரை வழங்கி ஆசீர்வாதம் செய்வார்.
ஸ்ரீகண்ட பார்வதீநாத தெஜினி புரநாயகா ஆயுர்பலம் ஸ்ரீயம் தேஹி ஹரமே பாதகம் ஹரா. எல்லாம் உள்ள இறையருளும் குருவருளும் துணை செய்ய சென்னை என்பதிலே பழம்பெருமையாக இருக்கக்கூடிய ஆதம்பாக்கம் என்ற சிற்றூரிலே எழுந்து அருள்வாழ்த்து வரக்கூடிய எம்பெருமான் நந்தீச பெருமானுடைய பெருங்கருணையினாலே இப்பகுதி வாழ் மக்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள அனைவரும் நலமாக இருக்கும் பொருட்டு இறைவனை தினந்தோறும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்படி நாமெல்லாம் நடந்து வருகிறோம். அந்த முறையிலே இன்றைய தினம் நமக்கெல்லாம் உயர்ந்த வாழ்நாளிலே ஒரு சிறந்த பொன்னாளாக இறைவன் வகுத்து தந்துள்ளான் என்பதை எல்லோரும் மனதில் கொள்ள வேண்டும். இறை தேடுவதோடல்லாமல் இறையும் தேடு என்று சொல்வார்கள் மகான்கள். இறை என்ற சொல்லு இரண்டு விதமான ரகாரத்தை அடிப்படையாக கொண்டது. ஒன்று உணவு, மற்றொன்று இறை அருள். அதுபோல இறையருளை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் சற்று புண்ணியம் செய்திருக்க வேண்டும். புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு என்றெல்லாம் மறைகள் போற்றுகின்றன. இந்த பிறவியிலே நாம் இறைவனை வழிபாடு செய்வது மட்டும் உயர்வல்ல, இந்த வழிபாட்டை காண்பதே ஒரு உயர்வு. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்வார்கள். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றெல்லாம் பழம்பெரும் பழமொழிகள். அப்படி அருமையாக நமது முன்னோர்கள் எளிமையாக குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்று சொல்வார்கள். அதுபோல நம்ம ஆலயங்களில் தினந்தோறும் வழிபாடு செய்து நமது முன்னோர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். இன்று ஒரு விஞ்ஞான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையிலே மெய்ஞானம் சற்று குறைவாக காணப்படுகின்றன. இருப்பினும் அந்த மெய்ஞானமே நமக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து அந்த விஞ்ஞானத்தினுடைய அடிப்படையிலேயே நமக்கெல்லாம் இன்று காணக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் வகுத்து தந்திருக்கிறான். உள்ளங்கை நெல்லிக்கனி போல் என்று சொல்வார்கள். எல்லோருடைய கையிலையும் ஒரு கை குழந்தை ஒன்று இருக்குது. யாரும் இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த காலத்தில் குழந்தை இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அது அழறது, பாடுறது, சிரிக்கிறது எல்லாம் கையில் வச்சுட்டு இருக்கோம். குழந்தை இல்லைன்னு யாருமே இன்றைய காலத்தில் சொல்ல முடியாது. விஞ்ஞானத்தினால ஏற்பட்டது. அதுபோல இறையருள் எல்லா இடத்துலையும் நம்ம யாரையும் தேட வேண்டாம். நினைத்த மாத்திரத்தில் இறைவன் அருள் பண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு சாதனம் விஞ்ஞான கருவி. அதை நல்ல விதமாக பயன்படுத்தும் பொழுது நல்ல பலனை கொடுக்கும்.
அதுபோல இறையருள் எங்க கிடைக்கும்னு சொன்னா குருவருள் இருந்தா கிடைக்கும். குருவருள் எப்படி கிடைக்கும்னா நாம் புண்ணியம் செய்திருக்கிறோம். என்ன புண்ணியம்னா போன பிறவில புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த பிறவிக்கு தாய் தந்தை யாருங்கிறத நாம நிர்ணயம் பண்றது இல்லை. இந்த பிறவிக்கு தாய் தந்தையர்கள் நமது முன்னோர்களாக இறைவனாலே நிர்ணயிக்கப்பட்டது. அதுபோல நாம் பிறந்த பிறகு இந்த உலகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு தோன்றி புகழோடு தோன்றுகன்னார் வள்ளுவர். புகழை தேடணும். அப்படி மனிதன் தான் ரத்னம் தேடும், ரத்தனம் மனிதனை தேடாது. நான் ரத்தனம் அன்வேஷித்து மிருக்கியதேகிதம்மா காளிதாசன். வைராந்தங்கள்லாம் எங்க இருக்குன்னு நாம தான் தேடி அலைவோம், அது நம்மளை தேடி வராது. அதுபோல ஆலயத்தில் சென்று நாம் வழிபட வேண்டும் என்று சொன்னால் நமது முன்னோர்கள் செய்த ஒரு தவப்பயனால நாம் அனுபவிக்கிறோம். நாம் செய்த புண்ணியம் துளி கூட கிடையாது. அவர்கள் செய்த புண்ணியத்தை நாம் அனுபவிக்கிறோம். நாம் செய்கிற புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகளுக்கு போய் சேரணுங்கிற எண்ணம் வரணும். இன்னைக்கு கோவிலுக்கு வரோம், தரிசனம் பண்ணுறோம், இவ்வளவு செய்கிறோம்னா இது நமக்கு இல்லை வாழ்க்கை, நமக்கு முன்னோர்களால் ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. நாம் குழந்தைகளுக்கு நாம் செய்வதற்கு இதெல்லாம் ஒரு பாடம், இதுதான் இதனுடைய முறை என்று சொல்வார்கள் முன்னோர்கள். அப்படி இந்த தேவாரம் என்று சொல்லக்கூடியது உயர்வானது. தேவாரம் வேதசாரம் என்று சொல்ல வடமொழியும் தென் தமிழும் முதலே சொன்னார் அண்ணா. இங்கே வடமொழிங்கிறது வேதங்களை சொல்லக்கூடியது, ஆகமங்கிறது பெரிய சித்தாந்தம். தேவாரம் வேதசாரம், வேதத்தினுடைய அவ்வளவும் எசன்ஸா சொன்னார் இல்லையா, கரும்பிலீர் கட்டி போலுங்கிறதுக்கு விளக்கம் சொன்னார். இது மாதிரி பிழிஞ்சு எசன்ஸ் ஜூஸ் கொடுத்தாச்சு உங்கள்கிட்ட, அதை பருகிறது தான் நம்ம வேலை. அது எப்படி இருக்குங்கிறது ஆராய்ச்சி நம்மளுடைய வேலை இல்லை. அது மாதிரி இந்த இறைவனுடைய அருளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் தேவாரங்களை நிறைய நம்ம பாடணும். பாடல் என்ன கேட்கணும். பகவான் கேட்கறதுக்கு கொடுத்துருக்கான். ஐம்பு ஐம்பு ஐம்பொறிவில இருக்கக்கூடிய உயர்வானது கேட்டல். கற்றலை காட்டிலும் கேட்டலே பெரிதுன்னு சொல்வார்கள். படிக்கிறதை காட்டிலும் கேட்கணும். எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருந்தான். அவங்க அம்மா படிப்பாங்க, அவன் கேட்டு போய் பரீட்சை எழுதுவான். அப்படின்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு ஆற்றல் இறைவன் கொடுத்துருக்காங்க. ஆகையினால அதனால தான் தாய் தாயை சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொன்னான். அவன் சொல்லுவா இந்த குழந்தைக்கு என்ன வேணுங்கிறத மனசுல கர்ப்பத்திலேயே நினைக்கிறா, அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் வேணுங்கிறது. இதுதான் புராணங்கள்லாம் எடுத்திருக்கிறது. அப்படி தேவாரம் வேதசாரம்னு பேரு. இந்த நான்கு வேதங்களுடைய சாரமாக தேவாரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு முதலே சொன்னார் ஆகமங்கள்ல. இந்த நான்கு வழிகளை நான்கு நால்வர் அடியார் நால்வர் பெருமான்கள் சிதம்பரத்தில் நாலு கோபுர வாசல் வழியாக போனாங்கன்னு சிதம்பரத்தினுடைய வரலாறு. சிதம்பரத்தில் நாலு பக்கமும் நாலு கோபுர வாசல், ஒரு ராஜகோபுரம். நாவுக்கரசர் ஒரு வழி, ஞானசம்பந்தர் ஒரு வழி, சுந்தரர் ஒரு வழி, மாணிக்கவாசகர். இவர் சரியை, கிரியை, யோகம், ஞானம் நான்கு வழியில நான்கு கோபுர வாயில் வழியாக சென்று இறைவனை வழிபட்டார்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்வார்கள் மகான்களுடைய வாக்கு. அதை சேக்கிழார் சுந்தருடைய அவதாரத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர் எப்படி தரிசனம் பண்ணாரு, ஐந்து பேர் அறியும் கண்களே கொள்ளன்னு. அந்த மாதிரி ஒருத்தர் சொல்ல முடியாது. இவர் எப்படி சாமி கும்பிட்டாருன்னா சொல்ல முடியாது, பார்த்தாதான் தெரியும்.
சுந்தரர் வழிபட்டதை பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியல, பார்க்காமையே சேக்கிழார் சொன்னார்னு சொல்றார் எங்க ஆசிரியர். ஏன்னா அந்த அளவுக்கு ஞானத்தை உடையவர்கள் எப்படி இருந்திருப்பாங்கன்னு நால்வருடைய சரித்திரத்தில். அது மாதிரி கோவில்களுக்கு நாம் செல்லணும். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கருத்தாக சொல்றது என்னுடைய ஆசிரியர் சொன்னது, பழைய காலத்தில் எல்லா கோவில்கள்லையும் சாயரட்ச வேலையில தேவார வகுப்புன்னே இருந்தது, வார வழிபாட்டு மன்றம்னு ஒன்று இருந்தது. அதுக்காகவே ஒரு தனவான் என்ன பண்ணுவார், டெய்லி சுண்டல் போட்டு குழந்தைகள்லாம் தேவாரம் பாடும், சிவபுராணம் சொல்லும், எல்லாம் தேவ அபிராமி இருந்தாலும் எல்லாம் குழந்தைகள்லாம் பாடும், சுண்டல் கொடுப்பாங்க. அந்த சுண்டலுக்காகவே குழந்தைகள்லாம் ஓடி வரும். அப்படியெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலலாம் நாங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் கேட்டது தான், நான் படிக்கலை, கேட்டது தான். ஆகையினால இந்த அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு ஓரளவுக்கு தமிழ் வித்வான்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள்லாம் ஒரு வா வார வழிபாட்டு மன்றம்னு ஒன்று ஆரம்பித்து தினந்தோறும் சாயர்ஷையில் கோவிலில் ஒரு அரை மணி நேரம் குழந்தைகளுக்கு அந்த தேவாரங்கள் திருவாதயங்களை சொன்னால் அதுவே தன்னாக வளர்ந்துடும். பகவானுக்கு தெரியும், மரம் வச்சவன் தண்ணி ஊற்ற மாட்டானான்னு சொல்லிட்டு போடுறான். அது யார் மரம் யார் தண்ணி ஊற்றுனாங்கிறது யாருக்கும் தெரியாது, சிந்திக்கிறது கிடையாது. ஆகையினால இன்னைக்கு நிறையா எல்லா இடங்கள்லையும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிரதோஷம்னா ரொம்ப பேருக்கு தெரியாது, சங்கடஹரினா ரொம்ப பேருக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்குள்ள எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு காலபைரவாஷ்டமின்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு தெரியாது இருந்தது. அதுக்காக இன்னைக்கு ஏற்பட்டதில்லை, அதெல்லாம் என்னைக்கோ ஏற்பட்டது. அதெல்லாம் உணர்ந்து சேர்ந்து செஞ்சாங்க. இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆற்றல், எல்லாரும் வழிபாடு செய்கிறோம். இறையருளை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்னா, நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய கோவிலில் முதல்ல நம்ம உள்ளூரில் இருக்க சாமியை முதல்ல சாமி கும்பிடணும். ஊர் ஊராக போய் யாத்திரை பண்ணுறது பெருசு இல்லை, உள்ளூரில் இருக்கிற கோவிலில் போய் தரிசனம் பண்ணணும். அந்த கோவிலுக்கு என்ன வேணுமோ நம்ம செய்யணும். அந்த கோவிலில் நம்ம குழந்தைகளை அழைச்சிட்டு போய் அந்த வழிமுறைகளை காமிக்கணும். அப்போ தான் அது அடுத்த கோவிலுக்கு வரும். ஆகையினால இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரும் இந்த கோவிலில் எங்கே போனாலும் நாங்கள் சொல்லக்கூடியது தான், எங்கள் ஆசிரியர் சொன்னது தான். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த குழந்தைகளுக்கு வார வழிபாட்டு மன்றம்னு ஒன்று ஏற்படுத்தணுங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதை நம்ம சீதாராம சிவாச்சாரியார் செய்வார். ஏன்னா அவர் எனக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பழக்கம். இந்த ஊருக்கு நான் எண்பத்தஞ்சில் இங்கே ஊருக்கு வந்தேன். ரெண்டு மூணு கும்பாபிஷேகம் கோவில் எல்லா விஷயத்துக்கும் என்னை கூப்பிட்டுருக்கார். ரொம்ப ஆத்மார்த்தம், ஒரு விதத்தில் உறவு இருந்தாலும் அவரும் நல்ல ஒரு தெய்வீக ஆன்மீக பக்தி உடையவர். அதனால் யார் கரப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்பாங்க, சொல்கிறவங்க சொன்னாதான் அது ஏறும். அதனால் அவர் நிறையா செஞ்சிருக்காரு. கோவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கல்வெட்டுகள், என்ன எவ்வளோ தேவாரங்கள் திருவாசகங்கள்லாம் போட்டிருக்காருன்னு. அதே மாதிரி சோமசூத்திர பிரதட்சணம் இதெல்லாம் பார்க்க முடியாது. நல்லா நாங்கள்லாம் கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க ஆசிரியர், எல்லாம் பாக்கியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டியாம்பாங்க. உங்களுக்கெல்லாம் கேட்காமே இந்த கோவிலுக்குள்ளே வந்தால் எல்லாத்தையும் பார்க்கலாம், எல்லாத்தையும் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் அமைந்த கோவில். நந்தீஸ்வரர் பிராச்சீனமான மூர்த்தி. சுவாமியை பற்றி பெருமையெல்லாம் சொல்லலாம், நிறைய சொல்லலாம். இதெல்லாம் வைப்பு ஸ்தலங்களில் இருக்குது. இதெல்லாம் ஒரு காலத்தில் பாடல் பெற்ற ஸ்தலமாக தான் இருந்திருக்கு. அதெல்லாம் கிடைக்காததுனால நம்ம இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, நிறையா கிடைக்கிறது இப்போ காலத்தில். ஆகையினால தினந்தோறும் கோவிலுக்கு வரணும் இப்பகுதி வாழ் மக்கள். அது மாதிரி வார வழிபாட்டு மன்ற கண்ணை ஏற்படுத்தி நல்ல போற்றி தாண்டகம், திருத்தேவல், அபிராமி அந்தாதி இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை சாயந்தரத்தில் தினந்தோறும் முதல்ல வாரத்தில் ரெண்டு நாள் வைங்க. எடுத்த உடனே முப்பது நாளும் கூப்பிடாதீங்க. பள்ளிக்கூடம் இப்போ திறக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை நாள் லீவுன்னு கேட்கக்கூடாது. அதனால் பள்ளிக்கூடத்தில் எத்தனை வண்டி டிரைவரில் பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே எத்தனை மணிக்கு போகணுன்னு கேட்டால் டிரைவர் கோவம் வரும். அதனால் ஒம்பது மணிக்கு நாங்கள் இருக்கணும் ஐயா, அதுக்கு நான் அதெல்லாம் போயிடலாமே அப்படிம்பார். நீங்கள் எத்தனை மணிக்கு போவீங்கன்னா அவர் கோவம் வந்துடும். நான் ஒம்பது மணிக்கு அங்கே இருக்கணும் ஐயா விசேஷம் அப்படி அப்படியா அதுக்குள்ளே கொண்டு போய் விட்டுறேங்க அப்படிம்பார். அந்த மாதிரி கேட்கக்கூடிய தன்மை வார வழிபாட்டு மன்றம்னு ஒன்று ஏற்படுத்தி அதை கூடிய சீக்கிரம் நம்ம சீதாராம சிவாச்சாரிய செய்வார்னு நம்புற இந்த இடத்துல. ஏன்னா எங்களுடைய ஓதுவாமூர்த்தி எல்லாம் ரொம்ப அருமையான அவங்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். எல்லாம் எல்லாம் ஒரே பாடசாலா ஒரே பாடசாலா அப்படிதான் சொல்லுவோம் நாங்கள்லாம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஆசிரியர்கிட்ட தருமபுரம் வாத்தியார்கிட்ட எங்கள் எங்களுடைய ஆசிரியர் பேர் ஆசிரியர் பேர் சுவாமிநாத சிவாச்சாரியார், அவர் பயின்ற ஆசிரியரும் சுவாமிநாதன் பேர். அவர் வேலாயுத ஓதுவார்னு அவருடைய மாணாக்கரில் தருமபுரம் சுவாமிநாதன் புகழ் பெற்று வந்தார் இல்லையா? அதெல்லாம் குருவினுடைய அருள். ஆகையினால கோவில்களில் நிச்சயம் தினந்தோறும் வார பிரதோஷம் நிறையா பண்ணுறீங்க, சிவபுராணம் சொல்கிறீங்க. அதனால் குழந்தைகளை எல்லாம் நம்ம கூட்டின்னு வரணும்னா நாம் முதல்ல ஒரு அடி எடுத்து வச்சா சுவாமி ரெண்டு அடி எடுத்து முன்னாடி வருவார். ஆகையினால சரியை கிரியை யோகம் ஞானம் அவரே சொல்லிட்டார். முதல்ல எல்லாம் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அவரே சொல்லிட்டார். கோவிலில் போய் நம்ம என்ன செய்யணும், ஒரு சின்ன பணி செஞ்சால் போதும். அந்த பணியை செஞ்சாலே அவன் என்கடன் பணி செய்து கிடப்பதே, உன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே நாவுக்கரசர். ஆகையினால நம்ம ஆலயங்களில் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய வெயில், அதனால் இந்த காலத்தில் நிறைய ஜலங்கள் சமிருத்தியாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நிறைய ஒரு பக்கம் வேதங்கள் தெரிந்த அந்தணர்கள் அவருடைய கடமைகள் செய்யணும் செய்யணும். அதுபோல் தேவாரங்கள், திருப்புகழ், திருவாய்மொழி இதெல்லாம் அந்தந்த இடத்துல நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஆழ்வார்கள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, அடியார்கள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம முடிஞ்சால் பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா பாராயணம் பண்ணுற இடத்துல போய் கேட்டாலே போதும். கூட்டு வழிபாடுன்னு கலியுகத்தில் தான் சொல்லியிருக்கு. நீங்கள் யாகம் பண்ண வேண்டாம், ஹோமம் பண்ண வேண்டாம், கும்பாபிஷேகம் பண்ண வேண்டாம். ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணால் அதுவே பெரிய மகா யாகம்னு சொல்லுவாங்க. கலு சங்கீர்த்தனம் பவேது. கலியுகத்தில் சங்கீர்த்தனம் தான், நாம சங்கீர்த்தனம் தான். அதனால தான் நிறைய இன்றைக்கி எல்லா இடத்தையும் எங்கேயோ வேரில் ஒரு ஈரம் இருக்குது. அதனால தான் நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற ஒரு அராஜகத்தை இவ்வளவையும் தாண்டி சுவாமி நம்மளை காப்பாத்தாருன்னா வேரில் கொஞ்சம் ஈரம் இருக்கும் பார். மகாபெரிவா, காஞ்சி மகாபெரிவா சொல்லுவா, யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கா கடமையில், அதனுடைய புண்ணியன் அந்த நிலையை நாமெல்லாம் அனுபவிக்கிறோம். யாவருக்குமா இறைவனுக்கு ஒரு பச்சிலைன்னு திருமந்திரத்தில் சொன்ன மாதிரி அந்த வாழ்க அந்தனர் ஆனவர் ஆணினம்னார் ஞானசம்பந்த பெருமான். அப்படி எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அவருடைய அடியார்கள் தன்னுடைய கடமையை செய்கிற அறம் என்பது என்னன்னா, நாம் திர அறம்னா பெரிய தர்மம்னு பேர். சம்ஸ்கிருதத்தில் தர்மம்னு சொல்கிறாங்க. தர்மம்னா கொடுக்கறது இல்லை, நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய நிலையிலேருந்து மாறாமல் இருக்கிறதுக்கு அறம்னு பேர். காலையில் ஆறு மணிக்கு எந்திருக்கிறோம்னா என்றைக்கோ ஒரு நாளைக்கு எந்திரக்கூடாது, தினந்தோறும் ஆறு மணிக்கு எந்திருக்கணும். அதுவே பெரிய அறம். அது மாதிரி எட்டு மணினா எட்டு மணிக்கு உணவு, பன்னெண்டு மணிக்குன்னா பன்னெண்டு மணிக்கு உணவு. அது மாதிரி அந்த காலங்களை வகுத்து வச்சுருக்காங்க. கோவிலில் போய் சாயத்தை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இறைவன் வகுத்தது. இதுதான் அறம். அப்புறம்தான் பாக்கியெல்லாம். விரிவு எவ்வளோ வேணாலும் கொண்டு போகலாம். ஒன்றுன்னு போட்டால் அதுக்குள்ளே எத்தனை வேணால் பக்கத்தில் போட்டுட்டே போகலாம். அந்த ஒன்றுக்குள்ளே எத்தனை ஒன்று இருக்குன்னு தெரியுமா?
அதில் ஒரு அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாயினர். அதனால் நம்மெல்லாம் பார்க்க முடியாத ஒரு நிலை. இறைவன் இந்த மனித பிறவியை கொடுத்துருக்கான்னா இறையருளை பெறுவதற்குத்தான். இந்த பிறவியில் நாம் என்ன செய்யணும்னா, நாம் தாய் தந்தையருக்கு என்ன செய்கிறோன்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம நல்லா செஞ்சுட்டு போகணும். அதற்கு நாம் என்ன முடியுமோ ஆலயங்களை சென்று வழிபாடு செய்வது, நம்மளால் என்ற தர்மங்களை செய்வது, யாவர்க்குமா ஒரு சொல் இன்னுரை தானே, வேற ஒன்றும் வேணான்ட்டார். ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும்னா திருமந்திரத்தில் இதை விட வேற ஒன்றும் நீ இப்போ சாப்பாடு கொடுக்க வேண்டாம், பசுமாடை தேடி போய் புல்லு கொடுக்க வேண்டாம், கோயிலுக்கு கொண்டு போய் புல்லு வில்லுவம் எல்லாம் கொடுக்க வேண்டாம். யாவருக்குமா ஒரு சொல் இன்னொரு நல்ல சொற்களை சொல்லுவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்லுவோம், நல்லதே செய்வோம். இந்த நல்ல வெயில் காலத்தில் ஒரு இவ்வளோ சிரமத்தையும் பாராமல் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார் நமது நந்தீஸ்வர ஆலய அர்ச்சகர்களும் நிர்வாகிகளும். எங்களுடைய வித்யாபீட நிறுவனர் அவருடைய விருப்பத்திற்கிணங்க இது முத முதல்ல அவரே சொல்லிட்டார், சுந்தரருக்காக தான் ஆரம்பித்தோம், இது இப்போ இந்த நால்வரும் பண்ணணும் அப்படின்னு ஓதுவாமூர்த்திகள் தன்னுடைய மாணாக்கர்களுடைய அன்புனாலையும் அவருடைய ஆர்வத்தினாலையும் அதை ஏற்படுத்தி இப்போ அடுத்த மாதம் ஞானசம்பந்த பெருமானுடையது அது மாதிரி தொடர்ந்து செய்கிறதாக ஏற்பாடு பண்ணியிருக்கு. எங்கே நடைபெறுகிறதோ அங்கே எல்லாருக்கும் இந்த தகவல் அறிவிக்கப்படும். முடிஞ்சவங்க வந்து கலந்துக்கலாம், இல்லைன்னா அங்கங்கே இருக்கிற பகுதியில் இருக்கிறவங்க நம்மளால் முடிஞ்சது அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கியமான ஒரு என்னுடைய ஒரு சிந்தனையாக உங்களுக்கெல்லாம் ஒரு வழங்குகிறேன். அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம், இறையருளும் குருவருளும் உங்களுக்கு பூர்ணமாக இருக்கும். கூடிய சீக்கிரம் நல்ல மழை பெஞ்சு நம்மெல்லாம் சுபிட்சமாக நலமாக வாழ்வோம். நல்லதே நடக்கும், அதில் எந்த விதமான ஐயம் வேண்டாம். நம்ம நம்பினார் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பும்பாங்க. ஆகையினால நம்ம நம்பணும் பகவானை. அந்த பகவானை நம்பிட்டா நிச்சயம் காப்பாற்றுவார். நந்தீஸ்வருடைய ஒரு பேரருள்னால இன்றைய தினம் நம்முடைய வாழ்நாளில் உயர்ந்த நன்னாளாக இறைவன் வகுத்திருக்கிறான் என்பதை நினைவு கொண்டு எல்லோருக்கும் எல்லா நலனும் ஏற்படணும் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பற்றி வாழ்த்து வழங்குகிறேன். சிவாபியாம்.
சிவாய நமஹ. திருச்சிற்றம்பலம். நமக்கு வாழ்த்துறை வழங்கிய சின்னபாக்கம் கல்யாணசுந்தர சிவாச்சாரிய சுவாமி.
அரிதான கருத்தை நமக்கு சொல்லி இந்த கருத்தை நமக்கு மனதிலே பதிய வைத்தார். இது கேட்கின்ற அடியார்களுக்கெல்லாம் இதை நீங்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன வழியே நாம் நடப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். முயற்சி செய்ய செய்து கொண்டிருக்கின்றோம், செய்வோம் என்று அவருக்கு உறுதி கூறுகிறேன். இன்னொரு சிறிய செய்தி, ஐயா சொன்னார்கள், தேவார திருவாசகம் சிறு குழந்தைகளை கூட்டி நீங்கள் வாராந்திர வழிபாட்டு மன்றம் நடத்த வேண்டும் என்று. இங்கே வழிபாட்டு மன்றம் நடக்கிறது. பன்னிரு திருமுறை மன்றம் என்ற ஒரு அமைப்பிலே நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்களெல்லாம் நீங்கள் சொல்ற திருமுறைகளே குழந்தைகள். ஸோ இந்த குழந்தைகள் தான் ஒவ்வொரு நாளும் மாலையிலே ஒரு மணி நேரம் நாங்கள் தேவார தொடர்ந்து படித்து கொண்டிருக்கின்றோம். சுமார் எட்டு முப்பது மணிக்கு பொன்னூசல் படித்து அன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் முடிவு செய்கிறோம். இது அத்தனைக்கும் எங்களுக்கு வழிகாட்டுதல். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு அறங்காவலராக பணியாற்றி கொண்டிருக்கின்றாரோ நம்முடைய சீதாராம் குருக்கள், அவர்தான் எங்களுக்கு வழிகாட்டியாக இத்தனை நிகழ்ச்சியும் நமக்கு நடத்துவதற்கு எங்களுக்கு ஒரு உறுதி அளித்துள்ளார். அதன்படியே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிவாகம வித்யாபீடம் என்ப இந்த நம்ம மணிகண்ட சிவாச்சாரியார் இருக்கார்ல, ஒருங்கிணைப்பாளர்னு போட்டிருக்குது. ஆனால் அவர் தான் நிறுவனர் இந்த இதுக்கு. இதில் வந்து நம்ம ஓதுவார் ஐயா ஏதோ சொன்னாருங்கிறதுக்காக விட்டு விடாமல் இந்த நால்வருடைய தேவார திருமுறைகளையும் இதற்குள்ளே இணைத்து ஆகமத்துடன் இதை நீங்கள் குழந்தைகளுக்கு பாடமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள் ஆகமத்துடன் என்பதை மிக மிக ஒரு மகிழ்ச்சியாக நாங்கள் அதை நினைத்துக் கொண்டோம். எங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று ஏங்கச் செய்து விட்டீர்கள் உங்களுடைய ஒரு இதனால். ஸோ இந்த பாடல் நீங்கள் பாடிய நாவுக்கரசருடைய பதிகங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட அற்புத பதிகங்கள் அத்தனையும் மிக இனிமையாக இருந்தது. ஐயா சொன்ன விளக்க உரை வந்து அதற்கு மேல் பெரு விளக்கமாக அமைந்தது. அந்த விளக்கம் சொன்னதுக்கப்புறம் அந்த பாட்டு கேட்கும்போது தான் புரியுது. இல்லைன்னா நாங்கள் சும்மா அப்படியே பாடிக்கிட்டே இருப்போம். அந்த விளக்கத்தை நான் கேட்டவுடன் அந்த பாடலை அந்த கேட்டால் அதுக்கு வந்து ஒரு தனி மரியாதை மதிப்பு உண்டு. அதை செய்த அவர்களுக்கும் இந்த சிவாகம வித்யாபீட உறுப்பினர்கள் அனைவருக்கும் இங்கு மேடைகளை வந்து திரு நாவுக்கரசர் பதிகத்தை ஓதிய அனைவருக்கும் இந்த நந்தீஸ்வரர் ஆலயத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஐயாவை பற்றி ஒரு சின்ன செய்தி ஒன்று சொல்லணும். நான் கடைசியாக சொல்லலான்னு இருந்தேன், அவங்க சொல்லிட்டாங்க. சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முந்தி இந்த கோயிலுக்கு வந்து இந்த கன்னி மூலையில் நாகாபிராமம் செய்யணும் அப்படின்னு ஐயா அதை சொன்னாங்க. அதை சொன்னீங்கன்னா இந்த கோயில் நன்றாக ஒரு செழிப்படையும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி செய்யப்பட்டது. அவர் சொன்ன வார்த்தையும் பலித்து கொண்டிருக்கிறது. செழிப்பாகத்தான் இந்த நந்தீஸ்வரர் ஆலயம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. பிரதோஷம்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஒரு கட்டிலடங்காத ஒரு கூட்டம் இங்கே எல்லா திருவிழாவுக்கும் நடக்கும். ஸோ ஐயாவுடைய வாக்கின்படி அதை நிறுவினதாலே இந்த ஆலயம் செழிப்புற்றது என்பதையும் உங்களுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக்கணும். ஐயா ரொம்ப சிம்பிளாக சொன்னாங்க, இருபது வருஷம் தான் எனக்கு பழக்கம்னு. அவங்க என்ன செஞ்சாங்கிறத அவங்க சொல்லலை, அதை நான் சொல்வதற்காக நினைத்தது. ஸோ உங்கள் அனைவருக்கும் திருவடிகளையும் மகிழ்வுடன் பணிந்து போற்றி வணங்குகின்றேன். இந்த நிகழ்ச்சியை நாவுக்கரசரோடு நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டாம். வேறு ஏதாவது குரு பூஜையில் வந்து நீங்கள் இங்கு பாடுவதாக இருந்தால் கூட உங்கள் உங்களுடைய வருகை எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரும் என்று கூறி இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நூறாவது விருது வாங்குவார். அதில் நீங்கள்லாம் பார்க்க போறீங்க. திருக்குற்றாலம் ஸ்ரீ சுப்பிரமணிய ஓதுவாமூர்த்திகள் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஹரஹர நம பார்வதி பதையே.
உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கடகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவாகம வித்யாபீடத்தினுடைய பாடசாலை முதல்வர் சிவாகம பிரவீணர், சுமார் ஒரு இருபது சைவாகம ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியவர் திருவீழிமிழலை சிட்லபாக்கம் சிவாகம கல்யாணசுந்தர சிவாச்சாரிய சுவாமிகள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவகிமா சிவமகிமா ட்ரஸ்ட் சிவாகம வித்யாபீடத்தினுடைய managing trustee senior advocate Sundaram Iyer அவர்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
எங்களுடைய வித்யாபீடத்தினுடைய மூத்த மாணவர், உலகெல்லாம் சென்று புகழ் பரப்பிக் கொண்டிருப்பவர்,
கணபதி.
ஓதுவார் ஐயாவினுடைய ரொம்ப பிடித்த மாணவர் புலவர் கணபதிதாசன் அவர்களுக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடுத்தது
திருவிசுலூர்
மற்றொரு தேவார ஆசிரியர் விசலூர் மணிசர்மா அவர்கள்.
விசலூர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சரி, மயிலாப்பூர் ஓதுவாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். சத்குருநாத ஓதுவார் யூடியூப்பில் போட்டால் அவர் தான் முதல்ல வருவார். சென்னையில் எப்படி கபாலிகுரல் நம்பர் ஒன்று, அது மாதிரி ஓதுவாரில் சென்னையில் அவர் தான் யூடியூப்பில் போட்டோன்னே அவர் தான் வருவார். அவர் திருவீழிமிழலை, நமது சிட்லப்பாக்கம் கல்யாணசுந்தர சிவாச்சாரியா அவர்களும் திருவீழிமிழலை ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதை வந்து தெரிவிக்க சொன்னார் உங்கள் உள்ளூர் சிவாச்சாரியார் சீதாராம் மாமா, அதையும் சொல்லியாச்சு. அனைவருக்கும் நன்றி.
வாழ்க வெற்பை கூறு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
செவ்வேள் ஏறிய மஞ்சை
மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
வாழ்க சீரடியார் எல்லாம்.
வான் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன்
திருச்சிற்றம்பலம். நல் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது
குறைவில்லாத
குறைவிலாது உயிர்
உயிர்கள்
உயிர்கள் வாழ்க,
வாழ்.
நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவமும் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
ஹரஹர பார்வதீபதை.
ஹர ஹர மகாதேவா.
ஹர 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 மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
சிவச்சிதம்பரம்.